الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: المسلم أخو المسلم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் அண்ணலம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றக்கூடிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக ஜும்ஆ தொழுகைக்கு வருகை தந்தவர்கள், வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நபர்கள் மீதும் அல்லாஹ்வின் வற்றாத பெரும் கருணை இன்று மட்டுமல்லாமல் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்புக்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரத்துவம் என்கின்ற தலைப்பின் அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை பேசவிருக்கிறோம். இஸ்லாம் என்பது சகோதரத்துவத்தை போதிக்கிறது. சகோதரத்துவம் என்றால் என்ன? சகோதரத்துவத்தோடு நாம் நடந்து கொள்கிறோமா? எப்படித்தான் நடக்க வேண்டும் என்பதையெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அன்பிற்குரித்தானவர்களே, அல்லாஹ் சகோதரத்துவத்தை பற்றி அருமையான குர்ஆனில் குறிப்பிட்டு காட்டுவார். இன்னமல் முஃமினூன, நிச்சயமாக முஃமின்கள் ஈமான் கொண்ட அனைவரும் இஹ்வத்துன் சகோதரர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிமு, ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு சகோதரன் என்பதாக பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டு காட்டுவார்கள். இன்று நாம் அப்படி நடந்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலகட்டத்திலே சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள், சகோதரத்துவத்தோடு நடந்து கொண்டார்கள் என்பதற்கு ஏராளமான வரலாறுகள் இருக்கிறது. தன்னுடைய உயிர் பிரியும் தருணத்திலும் சகோதரத்துவத்தை விட்டுக் கொடுக்காதவர்கள் சஹாபாக்கள். ஒரு போரிலே ஒரு சஹாபி வெட்டப்பட்டு கிடக்கிறார், தாகத்தோடு கிடக்கிறார். தண்ணீரை வந்து ஒருவர் கொடுக்கிறார். குவளையை வாயின் அருகே கொண்டு சென்ற பொழுது அவருக்கு அருகே இன்னொருவர் வெட்டுப்பட்டு கிடக்கிறார். அவர் தண்ணீர் என்றவுடன் அவருக்கு கொண்டு செல்லுங்கள் என்பதாக இவர் சொல்லுகிறார். உடனே இந்த மனிதர் வெட்டுப்பட்டவரிடத்திலிருந்து அங்கு வெட்டுப்பட்டு கிடக்கக்கூடிய அவருக்கு கொண்டு செல்கிறார். அவருக்கு அருகிலே இன்னொருவரும் வெட்டுப்பட்டு கிடக்கிறார். உயிர் பிரியக்கூடிய தருணம், அவருக்கு கொண்டு செல்லுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். அன்பிற்குரித்தார்களே, மூன்று நபர்களின் உயிரும் பிரிந்தது. மூவரின் உயிரும் பிரிந்தாலும் சகோதரத்துவம் என்பது உயிர் பெற்றது என்பதைத்தான் நாம் சிந்திக்க வேண்டும். தன் உயிரை விடவும் தன் சகோதரனின் உயிர் மிகவும் முக்கியமானது என்று கருதியவர்கள் சஹாபா பெருமக்கள். ஆக அன்பிற்குரித்தார்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் சகோதரத்துவத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். சகோதரத்துவத்தோடு நடந்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுவே ஆச்சரியப்படுவான், அல்லாஹுவே ஆச்சரியப்பட்டான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியை நமக்கு சொல்லி காட்டுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் சபை ஒருவர் வருகை புரிகிறார். அவர் வருகை புரிந்தவர் விருந்தாளியாக வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க அப்படின்னா, தன்னுடைய வீட்டில் ஏதாவது உணவு இருக்கிறதா என்று கேட்டு வாருங்கள் என்பதாக ஒரு சஹாபியை அனுப்புகிறார்கள். அவரும் கேட்டு வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொல்லுகிறார், அவர்களின் வீட்டில் சொன்ன விஷயத்தை, தண்ணீரை தவிர வேறு எதுவுமே இல்லை என்பதாக சொல்லுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் துணைவியர்கள். வந்தது ரசூலுல்லாஹ் விருந்தாளியா வர்றாரு. ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு ஆள் அனுப்புறாங்க, அங்க கேட்டுட்டு வர்றாங்க. அங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வீட்டில் தண்ணி மட்டும்தான் இருக்கிறது, நீர் மட்டும்தான் இருக்கிறது, வேறு எதுவும் இல்லை என்பதாக சொல்கிறார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையிலே, இவரை விருந்தாளியாக உங்களில் யார் ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னு கேட்கிறாங்க. அன்பிற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியல, அவருடைய வீட்டில் எதுவுமே இல்லை. இருந்தாலும் அந்த மனிதரை விட்டுவிடவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தன் தோழர்களிடத்திலே கேட்கிறார்கள், இந்த விருந்தாளியை கண்ணியப்படுத்தக்கூடியவர் உங்கள்கிட்ட யார் இருக்கிறார் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ ஒரு அன்சாரி தோழர் எழுந்திருக்கிறார். யா ரசூலல்லாஹ், நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் அப்படின்ட்டு அவருடைய வீட்டிற்கு அழைத்து செல்கிறார். அவருடைய வீட்டிற்கு அழைத்து சென்ற பொழுது மனைவிடத்திலே கேட்கிறார். மனைவி சொல்கிறார்கள், குழந்தைகளுக்கு மட்டும்தான் உணவு இருக்கிறது, நமக்கு கூட உணவு இல்லைங்க, நாம் இருவருக்கும் இல்லை, குழந்தைகளுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். உடனே அந்த சஹாபி ஒன்றை சொல்கிறார், குழந்தைகளை தூங்க செய்துவிடு, நீ உணவு வைத்துவிட்டு விளக்கை அணைத்து விடு என்பதாக சொல்கிறார்கள். விருந்தாளி நல்ல கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் சகோதரத்துவத்தை இங்கு நிலைபெற செய்கிறார்கள். அப்ப அவருடைய மனைவி செய்கினையால் சாப்பிடுவதை போன்று செய்கிறார்கள். ஏன்னா இருட்டுக்குள்ள சாப்பிடுறாங்களா இல்லையாங்கிறது தெரியாது. அதனால் அந்த சஹாபி இப்படி சொல்றாங்க, மனைவியும் அப்படி செய்கிறார்கள். அந்த வந்த மனிதர், வந்த விருந்தாளி கண்ணியப்படுத்தப்படுகிறார், நல்ல முறையில் உணவை அருந்தினார். மறுநாள் காலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் சபைக்கு அந்த அன்சாரி தோழர்கள் செல்கிறார். அந்த சஹாபி போன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் ஆச்சரியப்பட்டான், அல்லாஹ் சிரித்தான் என்பதாக சொல்கிறார்கள்.
ஒரு கணவன் மனைவி இருவரும் செய்த செயலை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியப்பட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பிற்குரித்தார்கள் என்ன காரியம் செய்தார்கள்? தனக்கு இல்லாவிட்டாலும் தன்னை நம்பி வந்த சகோதரர் உணவு அருந்த வேண்டும் என்று நினைத்தார்கள். அல்லாஹுவே அதை ஆச்சரியப்பட்டான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அந்த சஹாபியும் அந்த சஹாபியத்தான பெண்மணியும் வேறு யாரும் கிடையாது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா ஆகிய இருவரும் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லிவிட்டு ஒரு குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டினார்கள். என்னவென்று சொன்னால், தமக்கு வறுமை இருந்த போதும் அவங்களே வறுமையில் இருக்கிறாங்க. அப்பா அல்லாஹ் அந்த வசனத்தை இறக்கினான், இந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. தமக்கு வறுமை இருந்த போதும் தம்மை விட பிறருக்கு முன்னுரிமை அளிக்கின்றனர். தன்னிடமுள்ள கஞ்சத்தனத்திலிருந்து வெற்றி பெற்றார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குர்ஆனுடைய வசனத்தையும் ஓதுகிறார்கள். அப்போ ஒரு மனிதன் கஞ்சத்தனத்திலிருந்து காக்கப்படுவதுதான் மிகப்பெரிய வெற்றி என்பதாக குர்ஆனுடைய வசனமே இருக்கிறது. நமக்கே ஒன்றும் இல்லை, என்னத்தை போட்டு கொடுக்க அப்படின்னு அந்த சஹாபியும் சஹாபியத்தான பெண்மணியும் நினைக்கவில்லை. தனக்கு இல்லாவிட்டாலும் சகோதரத்துவம் நிலைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த விருந்தாளியை கவனித்தார்கள், கண்ணியப்படுத்தினார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுவார்கள். ஆக அன்பிற்குரித்தவர்களே, இப்படி நமக்கு பிரியமானது எது, அதைத்தான் நம்முடைய சகோதரருக்கும் நாம் பிரியப்பட வேண்டும். நம்ம சகோதரர் அப்படின்னா தவறாக நினைத்து விடக்கூடாது. சகோதரர் என்று சொன்னால் உடன் பிறந்தவர் மட்டுமல்ல, யாரெல்லாம் ஈமானை ஏற்றுக்கொண்டார்களோ அத்துணை நபர்களும் சகோதரர்கள் என்பதை குர்ஆன் நமக்கு அருமையாக சுட்டி காட்டுகிறது. ஆக அன்பிற்குரித்தார்களே, எல்லோரிடத்திலும் நாம் நல்லோடு பழக வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. சகோதரத்துவத்தோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குர்ஆன் சொல்லித் தருகிறது. ஆக அன்பிற்குரித்தார்களே, உனக்கு எதை நீ விரும்புகிறாயோ அதையே உன் சகோதரனுக்கும் நீ விரும்ப வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். நீர் சுவர்க்கத்தை விரும்புகிறீரா? அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் தன்னுடைய பாட்டனார் சொன்னதாக அறிவிக்கிறார்கள். நீர் சுவர்க்கத்தை விரும்புகிறீரா?
உன்னுடைய சகோதரனும் சுவனத்தில் நுழைய வேண்டும் என்று நீ ஆசைப்படு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயங்களையும் சொல்லித் தருகிறார்கள். எனக்கு பிரியமான ஒரு பொருளை நான் அடைய வேண்டுமா? என் சகோதரனும் அதை அடைய வேண்டும் என்கின்ற ஆவல் இருக்க வேண்டும், ஆசை இருக்க வேண்டும். ஆக அன்பிற்குரித்தானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி எத்தனையோ விஷயங்களை இந்த மனித சமுதாயத்திற்கு சொல்லி இருக்கிறார்கள். நாம் நம்முடைய முஸ்லிம் சகோதரருக்கு துஆ செய்தால் மலக்குமார்கள் ஆமீன் சொல்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஏங்க, அதாவது சகோதரத்துவம் ஒரு துஆவிலும் வெளிப்படுத்த வேண்டும். என்னுடைய நண்பனாக இருக்கட்டும், என்னுடைய உறவுக்காரனாக இருக்கட்டும், என்னுடைய ஊர்க்காரராக இருக்கட்டும், உலகத்தில் வாழக்கூடிய மக்களாக இருக்கட்டும், அவருக்கு இவர் துஆ செய்தால் மலக்குமார்கள் ஆமீன் சொல்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு அவர் இல்லாத நேரத்தில் அவருக்கு ரகசியமாக அவருக்கு தெரியாமல் இவர் அவருக்காக வேண்டி துஆ செய்தால் ஒரு மலக்கு என்ன செய்கிறார்? நியமிக்கப்படுகிறார். எதற்காக வேண்டி? ஆமீன் சொல்வதற்காக வேண்டி நியமிக்கப்படுகிறார். அந்த மலக்கு ஆமீன் சொல்வது மட்டுமல்ல, அந்த மலக்கு துஆ செய்யக்கூடியவருக்கு துஆ செய்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். என்ன துஆ செய்கிறார் அப்படிங்கிறதை நாம் கவனிக்க வேண்டும். இவர் துஆ செஞ்சாரு, இவருடைய சகோதரருக்கு, இவருடைய ஈமானில் இருக்கக்கூடியவருக்கு இவர் துஆ செய்தார். அதுக்கு மலக்கு ஆமீன் சொன்னார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அன்பிற்குரித்தார்களே, இவர் துஆ செய்யும் காலமெல்லாம் இவங்க ஆமீன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டுமல்ல, இவர் அவருக்கு எதையெல்லாம் கேட்டாரோ துஆவில் அது அனைத்தும் இவருக்கும் கிடைக்கும் என்பதாக மலக்குமார்கள் துஆ செய்வார்கள். இறைவா, நீ இவருக்கும் கொடுப்பாயாக என்று மலக்குமார்கள் துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அன்பிற்குரித்தார்கள், இப்படி ஏராளமான வரலாறுகள், ஏராளமான நிகழ்ச்சிகள் ஹதீதுகளிலும் நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதனால நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் நம்முடைய சகோதரர்களுக்கு துஆ செய்ய வேண்டும், சகோதரத்துவத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். ஒரு துஆ செய்யும் பொழுது நாம் நம்முடைய சகோதரனை அங்கு நினைக்க வேண்டும். மீண்டும் சொல்கிறோம், சகோதரன் என்று சொன்னால் உடன் பிறந்தவர்கள் மட்டுமல்ல, யாரெல்லாம் ஈமானை ஏற்றுக்கொண்டார்களோ அத்துணை நபர்களும் சகோதரர்கள் தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக சொல்லித் தருவார்கள். ஒரு மனிதர் ஒரு மனிதரிடம் 3 நாட்களுக்கு மேல் பேசாமல் இருக்கக்கூடாது அவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஒரு மனிதர் ஒரு மனிதரிடம் ஈமானுடையவர், இஸ்லாத்தில் வந்தவர், ஈமானை ஏற்றுக்கொண்டவர் மற்றொரு மூமியினிடத்திலே 3 நாட்களுக்கு மேல் பேசாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அது ஆகுமானதல்ல. அப்படி அதில் ஒருவர் ஒருவருக்கு சலாம் சொல்கிறார், முந்திக் கொண்டு சலாம் சொல்கிறார் அல்லவா, அவர்தான் சிறந்தவர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப அன்பிற்குரியவர்களே, இவர் சலாம் சொல்கிறார் பேசாத மனிதரிடத்திலே 3 நாட்களுக்கு மேல பேசாமல் இருக்கக்கூடாது. அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, 3 நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது ஆகுமானதல்ல, அனுமதி இல்லை, பேசிவிட வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. சரி, இப்ப ஒருத்தர் பேச முன் வர்றாரு, அப்ப எதை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும்? சலாத்தை கொண்டு ஆரம்பிக்கணும், சலாம் சொல்ல வேண்டும். இவர் பதில் சலாம் சொன்னால் நன்மையில் இருவருமே கூட்டு சேர்ந்து விட்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். என்னங்க நன்மை இதுல? பேசாமல் இருந்தவரை பேச வச்சுட்டாரு, இவர் சலாம் சொன்னாரு, அவர் பதில் சலாம் சொல்லிவிட்டார், இருவரும் நன்மையில் கூட்டு சேர்ந்து விட்டார்கள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு இஸ்லாமிய சகோதரன் ஒரு இஸ்லாமிய சகோதரனிடத்திலே 3 நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பதை கூட இஸ்லாம் தவறு என்பதாக சொல்லித் தருகிறது. பேச வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்தி கூறுகிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக சொல்லி காட்டுவார்கள். என்ன அப்படின்னா, ஒரு முஸ்லீம் சகோதரர் இருக்கிறார், சைக்கிணையால் கூட ஒரு இரும்பு எடுத்துக்கிட்டு சைக்கிணையால் கூட நாம் ஓங்கக்கூடாது என்பதாக சொல்கிறார்கள். அடிக்க நாம் ஓங்குவோம் அல்லவா, அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நீங்கள் விளையாட்டுக்கு கூட, நான் விளையாட்டுக்கு தாங்க செஞ்சேன், இரும்பை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரும்பை ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அன்னைக்கு நிறைய பேர் கையில இரும்பு தான் இருக்குது, ராடு வச்சிருப்பான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இரும்பை வைத்துக் கொண்டு நீங்கள் ஓங்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இரும்பு தான். இப்ப கம்பை வச்சு வாத்தியார் அடிக்கிறாரு, அது வேற. சாட்டையை கொண்டு அடிப்பார்கள், அது வேறு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விஷயம், இரும்பை கொண்டு உங்களின் சகோதரனை, ஒரு இஸ்லாமிய சகோதரன் இன்னொரு இஸ்லாமிய சகோதரனை என்ன செய்யக்கூடாது? அடிப்பதை போன்று ஓங்கக்கூடாது. விளையாட்டுக்கு கூட அப்படி செய்து, அப்படி செய்தால் அதில் ஏதேனும் கெடுதி ஏற்பட்டு விட்டால் மலக்குமார்கள் சபிக்கின்றனர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அன்பிற்குரித்தார்களே, சைக்கிணையால் கூட ஒரு இஸ்லாமிய சகோதரன் தன்னை போன்ற சகோதரனுக்கு தீங்கு இழைக்க கூடாது. அது சைக்கிணையால் இருந்தாலும் சரி, நான் அடிக்கலைங்க, சும்மா தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்வதை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே அருமையாக சொல்லி காட்டுவான், நீங்கள் ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்து விட வேண்டாம் என்று சொல்லுவான்.
يا رب العالمين.
சொல்லுவோம் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதாக. அன்பிற்குரித்தார்களே, வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய நாம் நமக்கு மத்தியில் நாம் ஒற்றுமையாக இருக்கிறோமா என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் என்று சொல்லுவார். நிச்சயமாக முஃமின்கள் சகோதரர்கள் என்று அல்லாஹ் சொல்லுவார். அப்ப நாம் சகோதரர்களாக நடக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு கண்ணாடியை போன்றவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு கட்டிடத்தை போன்று என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரித்தார்களே, அதை போன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் இஸ்லாம் எந்த சகோதரத்துவத்தோடு வாழ சொன்னதோ அந்த சகோதரத்துவத்தோடு நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு முன்வர வேண்டும். வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவர்களும் ஒற்றுமையோடு வாழ்ந்து ஒற்றுமையோடு நாளை சுவனத்தில் நுழையும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.